மக்கபேயர் இரண்டாம் நூல், அதிகாரம் பதிமூன்று. நூற்று நாற்பத்தொன்பதாம் ஆண்டு அந்தியோக்கு யூபாத்தோர் பெரும்படையோடு யூதேயாவை எதிர்த்து வருவதாக யூதாவுக்கும் அவருடைய ஆள்களுக்கும் செய்தி எட்டியது. அவனுடைய பாதுகாப்பாளனும் ஆட்சி பொறுப்பாளனுமான லீசியாவும் அவனோடு வந்திருந்தான். லட்சத்து பத்தாயிரம் காலாள்கள், ஐயாயிரத்து முன்னூறு குதிரை வீரர்கள், இருபத்தி இரண்டு யானைகள், வாள் பூட்டிய முன்னூறு தேர்கள் அடங்கிய கிரேக்க படை ஒன்று அவர்களுக்கு இருந்தது. மெனலாவும் அவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்தியோக்குக்கு நயவஞ்சகமாக ஊக்கமூட்டினான். தன் நாட்டின் நலனை முன்னிட்டு அன்று தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில்தான் அவ்வாறு செய்தான். ஆனால் மாவேந்தராம் இறைவன் அந்த கயவனுக்கு எதிராக அந்தியோக்கின் சீற்றத்தை தூண்டிவிட்டார். எல்லா தீமைகளுக்கும் மெனலாவே காரணம் என்று லீசியா அந்தியோக்குக்கு தெரிவித்தான். எனவே மெனலாவை பெரோயாவுக்கு கொண்டு போய் அந்த இடத்தின் வழக்கப்படி கொல்ல அந்தியோக்கு ஆணையிட்டான். அங்கே ஐம்பது முழ உயரமுள்ள மாடம் ஒன்று இருந்தது. அது சாம்பலால் நிறைந்திருந்தது. அம்மாடத்து விளிம்பின் உட்புறத்தை சுற்றிலும் சாம்பலை நோக்கி சரிந்த ஒரு தளம் இருந்தது. கோவிலை தீட்டுப்படுத்தியவர்களை அல்லது கொடிய குற்றம் புரிந்தவர்களை அங்கிருந்து கீழே தள்ளி கொன்றழிப்பது வழக்கம். திருச்சட்டத்தை மீறிய மெனலா இவ்வாறே இறந்தான். அடக்கம் செய்யப்படவும் இல்லை. தூய நெருப்பும் சாம்பலும் கொண்ட பலிபீடத்திற்கு எதிராக பல பாவங்களை செய்திருந்த அவன் சாம்பலில் உழன்று செத்தது முற்றிலும் பொருத்தமே. மன்னன் தன் தந்தையின் காலத்தில் யூதர்கள் பட்டதை விட கொடிய தீமைகளை அவர்கள் மீது சுமத்தும்படி முரட்டுச் செருக்குடன் புறப்பட்டுச் சென்றான். யூதா இதை கேள்வியுற்றதும் இரவும் பகலும் ஆண்டவரை வேண்டுமாறு தம் மக்களுக்கு கட்டளையிட்டார். ஏனெனில் திருச்சட்டம், நாடு, திருக்கோவில் ஆகியவற்றை அவர்கள் இழக்கும் தருவாயில் இருந்ததால் முன்பை விட மிகுதியாக அவருடைய உதவி அவர்களுக்கு அப்பொழுது தேவைப்பட்டது. மக்கள் புத்துணர்வு பெற தொடங்கிய வேளையிலேயே இறைவனை பழித்துரைக்கும் பிற இனத்தாரின் கையில் அவர்கள் விழாதிருக்குமாறு வேண்டவும் அவர் கட்டளையிட்டார். அவர்கள் எல்லாரும் அவ்வாறே செய்தார்கள். மூன்று நாள் இடைவிடாமல் கண்ணீர் சிந்தி உண்ணா நோன்பிருந்து குப்புற விழுந்து இரக்கமுள்ள ஆண்டவரை மன்றாடினார்கள். தக்க ஏற்பாடுகளோடு இருக்குமாறு யூதா அவர்களுக்கு ஊக்கமூட்டினார்.
மூப்பர்களோடு தனிமையில் கலந்து பேசிய பின் மன்னனின் படை யூதேயா மீது படையெடுத்து எருசலேம் நகரை கைப்பற்றும் முன்பே கடவுளின் துணையுடன் புறப்பட்டுச் சென்று போர் தொடுக்க முடிவு செய்தார். உலகை படைத்தவரிடம் முடிவை ஒப்படைத்துவிட்டு திருச்சட்டம், கோவில், நகர், நாடு, வாழ்க்கை முறை ஆகியவற்றுக்காக இறக்கும் வரை துணிவுடன் போராட தம் ஆள்களுக்கு யூதா அறிவுறுத்தினார். பின் மோதையினுக்கு அருகில் பாசறை அமைத்தார். கடவுளுக்கே வெற்றி என்று தம் ஆள்களை போர்க்குரல் எழுப்பச் சொன்னார். ஆண்மை படைத்த இளைஞர்களினின்று தேர்ந்தெடுத்த ஒரு படைப்பிரிவோடு அவர் இரவில் மன்னனின் கூடாரத்தை தாக்கினார். பாசறையில் இருந்த இரண்டாயிரம் பேரை கொன்றார். முதலில் சென்ற யானையை அதன் பாகனோடு குத்திக் கொன்றார். இறுதியில் கலக்கமும் குழப்பமும் பாசறையை நிரப்ப அவர்கள் வெற்றியுடன் திரும்பினார்கள். ஆண்டவரின் உதவி யூதாவுக்கு பாதுகாப்பு அளித்ததால் பொழுது புலரும் வேளையில் இதெல்லாம் நடந்தது. யூதர்களுடைய துணிவை நேரில் கண்ட பின் அந்தியோக்கு மன்னன் அவர்களுடைய படைத்தளங்களை கைப்பற்ற சூழ்ச்சியை கையாண்டான். ஆகவே யூதர்களுடைய வலிமைமிக்க கோட்டையாகிய பெத்சூரை எதிர்த்துச் சென்றான். ஆனால் துரத்தி அடிக்கப்பட்டான். மீண்டும் தாக்கிய போது தோல்வி கண்டான். கோட்டைக்குள் இருந்தவர்களுக்கு யூதா தேவையானவற்றை அனுப்பினார். ஆனால் யூதர்களின் படையைச் சேர்ந்த உரோதொக்கு பகைவர்களுக்கு படைத்துறை ரகசியங்களை வெளியிட்டான். அதனால் அவனை தேடி பிடித்து சிறையில் அடைத்தார்கள். மன்னன் இரண்டாம் முறை பெத்சூரில் இருந்த மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினான். ஒப்பந்தம் செய்து கொண்ட பின் திரும்பிச் சென்றான். மீண்டும் யூதாவையும் அவருடைய ஆள்களையும் தாக்கி தோல்வியுற்றான். ஆட்சி பொறுப்பாளனாய் மன்னன் அந்தியோக்கியில் விட்டு வைத்திருந்த பிலிப்பு கிளர்ச்சி செய்ததாக அவனுக்கு செய்தி கிடைத்தது. கலக்கமுற்றவனாய் யூதர்களை வரவழைத்து அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு இணங்கி அவர்களுடைய உரிமைகள் அனைத்தையும் காப்பதாக ஆணையிட்டான். இத்தகைய ஒப்பந்தத்தை செய்த பின் பலி ஒப்பு கொடுத்தான். கோவிலை பெருமைப்படுத்தி அதற்கு தாராளமாக நன்கொடைகள் வழங்கினான். மன்னன் இன்முகத்தோடு மக்கபேயை வரவேற்றான். பின்னர் தாலமாய் முதல் கேரார் வரையிலான பகுதிக்கு எகமோனிதை ஆளுநனாக ஏற்படுத்தினான். அவன் தாலமாய்க்கு சென்றான். ஆனால் யூதர்களோடு அவன் செய்திருந்த ஒப்பந்தம் பற்றி அந்நகர மக்கள் சினங்கொண்டார்கள். அதன் விதிமுறைகளை செல்லாததாக்க விரும்பும் அளவுக்கு வெகுண்டார்கள். அப்போது லீசியா பொது மேடையில் ஏறி தன்னால் முடிந்தவரை ஒப்பந்தத்துக்கு ஆதரவாக பேசி அவர்களை இணங்க வைத்து அமைதிப்படுத்தினான். அவர்களுடைய நல்லெண்ணத்தை பெற்றவனாய் அந்தியோக்கிக்கு புறப்பட்டான். இவ்வாறு அந்தியோக்கு மன்னனுடைய படையெடுப்பும் பின்வாங்கலும் முடிவுற்றன.
சாலமோனின் ஞானம் அதிகாரம் பதினைந்து. எங்கள் கடவுளே, நீர் பரிவும் உண்மையும் பொறுமையும் உள்ளவர். அனைத்தையும் இரக்கத்துடன் ஆண்டு வருகின்றீர். நாங்கள் பாவம் செய்தாலும் உம்முடையவர்களே. ஏனெனில் உமது ஆற்றலை அறிவோம். நாங்கள் இனி பாவம் செய்ய மாட்டோம். ஏனெனில் உம்முடையவர்களாக நீர் எங்களை எண்ணுவதை நாங்கள் அறிவோம். உம்மை அறிதலே நிறைவான நீதி. உமது ஆற்றலை அறிதலே இரவாமைக்கு ஆணிவேர். தீய நோக்குடைய மனிதரின் திறமைகள் எங்களை திசை திருப்பிவிடவில்லை. ஓவியரின் பயனற்ற உழைப்பாகிய பல வண்ணம் தீட்டிய உருவமும் எங்களை ஏமாற்றிவிடவில்லை. அறிவிலிகள் அவற்றின் மீது பேராவல் கொள்ளுமாறு அவற்றின் தோற்றமே தூண்டிவிடுகிறது. அதனால் செத்துப்போன சாயலின் உயிரற்ற உருவத்தை அவர்கள் விரும்புகிறார்கள். அவற்றை செய்பவர்களும் அவற்றின் மீது ஆவல் கொள்பவர்களும் அவற்றை வணங்குபவர்களும் தீமையை விரும்புகிறார்கள். இத்தகைய சிலைகளில் அவர்கள் நம்பிக்கை கொள்ள தகுந்தவர்களே. குயவர்கள் வருந்தி உழைத்து மென்மையான களிமண்ணை பிசைந்து நம்முடைய தேவைக்காக ஒவ்வொரு மண்கலத்தையும் வனைகிறார்கள். ஒரே மண்ணை கொண்டுதான் நல்ல வகையிலும் மாறான வகையிலும் பயன்படுகிற கலங்களை செய்கிறார்கள். இவற்றில் ஒவ்வொன்றும் எவ்வகையில் பயன்பட வேண்டும் என்பதை குயவர்களே முடிவு செய்கிறார்கள். வீணில் உழைத்து அதே களிமண்ணால் பயனற்ற தெய்வம் ஒன்றை உருவாக்குகிறார்கள். ஆனால் அவர்களே சிறிது காலத்திற்கு முன் அதே மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள். சிறிது காலத்திற்கு பின் தங்களுக்கு கடனாக கொடுக்கப்பட்ட ஆன்மாக்களை திருப்பி கொடுக்க வேண்டிய பொழுது அவர்கள் எந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டிருந்தார்களோ அந்த மண்ணுக்கே திரும்பி போகிறார்கள். ஆனால் தாம் சாக வேண்டும் என்பதை பற்றியோ தம் வாழ்நாள் குறுகியது என்பதை பற்றியோ அவர்கள் கவலைப்படுவதில்லை. மாறாக பொன் வெள்ளியில் வேலை செய்பவர்களுடன் போட்டியிடுகிறார்கள். வெண்கலத்தில் வேலை செய்கிறவர்களைப் போலச் செய்ய முயல்கிறார்கள். போலி தெய்வங்களின் சிலைகளை செய்வதில் பெருமை கொள்கிறார்கள். அவர்களுடைய இதயம் வெறும் சாம்பல். அவர்களது நம்பிக்கை புழுதியிலும் கீழானது. அவர்களது வாழ்க்கை களிமண்ணினும் இழிவானது. ஏனெனில் தங்களை உருவாக்கியவரும் தங்களுக்குள் ஆற்றல் மிக்க ஆன்மாவை புகுத்தியவரும் உயிர் மூச்சை ஊதியவரும் யார் என்று அவர்கள் அறியவில்லை.
அவர்களோ நம் வாழ்க்கையை ஒரு வகை விளையாட்டாகவும் நம்முடைய வாழ்நாளை பணம் சேர்க்கக்கூடிய ஒரு திருவிழா சந்தையாகவும் கருதுகிறார்கள். ஏனெனில் ஒருவர் எவ்வழியாலும், ஏன் தீய வழியாலும் கூட பணம் சேர்க்க வேண்டும் என சொல்லிக் கொள்கிறார்கள். உடையக்கூடிய மண்கலன்களையும் வார்ப்புச் சிலைகளையும் அவர்கள் செய்யும்போது தாங்கள் பாவம் செய்வதை மற்றெல்லாரையும் விட நன்றாக அறிந்திருக்கிறார்கள். உம் மக்களை ஒடுக்கிய பகைவர்கள் அனைவரும் மற்ற யாவரினும் அறிவிலிகள், சிறு குழந்தைகளை விட இரங்குதற்குரியவர்கள். ஏனெனில் வேற்றினத்தாரின் சிலைகள் கண்களால் காணவோ, மூக்கினால் மூச்சுவிடவோ, காதுகளால் கேட்கவோ, விரல்களால் தொட்டுணரவோ, கால்களால் நடக்கவோ முடியாத போதிலும் அவற்றையெல்லாம் தெய்வங்கள் என்று இவர்கள் எண்ணினார்கள். அவற்றை செய்தவர்கள் வெறும் மனிதர்களே. அவற்றை உருவாக்கியவர்கள் தங்களது உயிரை கடனாக பெற்றவர்கள். ஆனால் தங்களுக்கு இணையான ஒரு தெய்வத்தை எந்த மனிதரும் உருவாக்க முடியாது. அவர்களோ சாகக்கூடியவர்கள். நெறிகெட்ட தங்கள் கைகளால் அவர்கள் செய்வது உயிரற்றதே. தாங்கள் வணங்குகிற சிலைகளை விட அவர்கள் மேலானவர்கள். ஏனெனில் அவர்களுக்கு உயிர் உண்டு, அவற்றுக்கோ ஒருபோதும் உயிரில்லை. மேலும் உம் மக்களின் பகைவர்கள் மிகவும் அருவருப்பான விலங்குகளை கூட வணங்குகிறார்கள். அறிவின்மையை வைத்து ஒப்பிடும்போது இவை மற்றவற்றை விட தாழ்ந்தவை. விலங்குகள் என்னும் அளவில் கூட மனிதர்கள் விரும்பும் அழகு அவற்றின் தோற்றத்தில் இல்லை. இறைவன் தம் படைப்பை பாராட்டி ஆசி வழங்கிய பொழுது அவை ஒதுங்கி போய்விட்டன. சாலமோனின் ஞானம் அதிகாரம் பதினாறு. எனவே அவர்கள் அவற்றை போன்ற உயிரினங்களால் தக்கவாறு தண்டிக்கப்பட்டார்கள். விலங்கு கூட்டத்தால் வதைக்கப்பட்டார்கள். இத்தகைய தண்டனைக்கு மாறாக நீர் உம் மக்களுக்கு பரிவு காட்டினீர். சுவை மிகுந்த அரிய உணவாகிய காடைகளை அவர்களுக்கு உண்ணக் கொடுத்தீர். இவ்வாறு அவர்களது ஆவலை தணித்தீர். எகிப்தியர்கள் உணவு அருந்த விரும்பிய போதிலும் அவர்கள் மீது ஏவப்பட்ட அருவருக்கத்தக்க விலங்குகளால் உணவின் மேல் அவர்களுக்கு இருந்த நாட்டமே அற்றுப்போயிற்று.
உம்மக்களோ சிறிது காலம் வறுமையில் வாடிய பின் அருஞ்சுவை உணவை உண்டார்கள். ஏனெனில் கொடுமை செய்தவர்கள் கடுமையான பற்றாக்குறைக்கு ஆளாக வேண்டியிருந்தது. உம்மக்களுக்கோ அவர்களுடைய பகைவர்கள் எவ்வாறு அல்லல் படுகிறார்கள் என்று மட்டும் காட்ட வேண்டியிருந்தது. உம்மக்கள் மேல் காட்டு விலங்குகள் கடுஞ்சீற்றத்துடன் பாய்ந்தபோது நெளிந்து வந்த நச்சு பாம்புகளின் கடியால் அவர்கள் அழிந்து கொண்டிருந்த போது உமது சினம் இறுதி வரை நீடிக்கவில்லை. எச்சரிக்கப்பட வேண்டி சிறிது காலம் அவர்கள் துன்பத்திற்கு உள்ளானார்கள். உமது திருச்சட்டத்தின் கட்டளையை நினைவூட்ட மீட்பின் அடையாளம் ஒன்று அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போது அதை நோக்கி திரும்பியோர் தாங்கள் பார்த்த பொருளால் அன்று அனைவருக்கும் மீட்பரான உம்மாலேயே மீட்பு பெற்றார்கள். இதனால் எல்லா தீமைகளிலிருந்தும் விடுவிப்பவர் நீரே என்று எங்கள் பகைவர்களை நம்பச் செய்தீர். ஏனெனில் அவர்கள் வெட்டுக்கிளிகளாலும் ஈக்களாலும் கடியுண்டு மாண்டார்கள். அவர்கள் உயிரை காப்பதற்கு மருந்து எதுவும் காணப்படவில்லை. அவர்கள் இத்தகையவற்றால் தண்டிக்கப்படத்தக்கவர்கள். ஆனால் நச்சு பாம்புகளின் பற்களால் கூட உம் மக்களை வீழ்த்த முடியவில்லை. உமது இரக்கம் அவர்களுக்கு துணை நின்று நலம் அளித்தது. உம் சொற்களை அவர்கள் நினைவு கூறும் பொருட்டு அவர்கள் கடிபட்டார்கள். ஆனால் உடனே நலமடைந்தார்கள். அவர்கள் ஆழ்ந்த மறதிக்கு உள்ளாகி உம் பரிவை உதறித் தள்ளாதபடி இவ்வாறு நடந்தது. பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதர்க்கும் நலமளிக்கிறது. வாழ்வின் மேலும் சாவின் மேலும் உமக்கு அதிகாரம் உண்டு. மனிதர்களை பாதாளத்தின் வாயில் வரை கொண்டு செல்கிறீர், மீண்டும் அங்கிருந்து கொண்டு வருகிறீர். மனிதர் தம் தீய பண்பினால் ஒருவரை கொன்றுவிடுகின்றனர். ஆனால் பிரிந்த உயிரை அவர்களால் திருப்பி கொணர முடியாது. சிறைப்பட்ட ஆன்மாக்களை அவர்களால் விடுவிக்கவும் முடியாது. ஒருவரும் உமது கையினின்று தப்ப முடியாது. உம்மை அறிய மறுத்துவிட்ட இறைப்பற்றில்லாதவர்கள் உமது கைவன்மையால் வதைக்கப்பட்டார்கள். பேய்மழையாலும் கல்மழையாலும் கடும் புயலாலும் துன்புறுத்தப்பட்டு தீயால் அறவே அழிக்கப்பட்டார்கள்.
எல்லாவற்றையும் விட நம்ப முடியாதது எது என்றால், அனைத்தையும் அவிக்கக்கூடிய தண்ணீரில் அந்த நெருப்பு இன்னும் மிகுதியாய் கொழுந்துவிட்டு எரிந்ததுதான். ஏனெனில் அனைத்துலகும் நீதிமான்களுக்காக போராடுகிறது. கடவுளின் தண்டனை தீர்ப்பு தங்களை பின்தொடர்கிறது என்பதை இறைப்பற்றில்லாதவர்கள் கண்டுணருமாறும் அவர்களுக்கு எதிராய் அனுப்பப்பட்ட உயிரினங்கள் எரிந்து விடாதவாறும் நெருப்பின் அனல் சில வேளைகளில் மட்டுப்படுத்தப்பட்டது. மற்றும் சில வேளைகளில் நீதியற்ற நாட்டின் விளைச்சலை அழிக்கவே தண்ணீர் நடுவிலும் அந்நெருப்பு முன்னைவிட மிக கடுமையாக எரிந்தது. இவற்றுக்கு மாறாக உம் மக்களை வானதூதரின் உணவால் ஊட்டி வளர்த்தீர். எல்லா இனிமையும் பல் சுவையும் கொண்ட உணவை, அவர்களது உழைப்பு இல்லாமலே படைக்கப்பட்ட உணவை வானத்திலிருந்து அவர்களுக்கு அளித்தீர். நீர் அளித்த உணவூட்டம் உம் பிள்ளைகள்பால் நீர் கொண்டிருந்த இனிய உறவை காட்டியது. ஏனெனில் அந்த உணவு உண்போரின் சுவை உணர்விற்கு ஏற்றவாறு மாறி அவரவர் விரும்பிய சுவை தந்தது. கல்மழையில் கனன்றெறிந்து கடும் மழையில் சுடர்விட்ட நெருப்பே பகைவர்களுடைய விளைச்சலை அழித்தது என்று அவர்கள் அறிந்து கொள்ளுமாறு பனியும் பனிக்கட்டியும் உருகிடாமல் நெருப்பின் அனலை தாங்கின. ஆனால் அதே நெருப்பு நீதிமான்கள் ஊட்டம் பெறும்படி தனது இயல்பான ஆற்றலை மீண்டும் மறந்துவிட்டது. படைத்தவரான உமக்கு ஊழியம் புரிகின்ற படைப்பு நெறிகெட்டோரை தண்டிக்க முனைந்து நிற்கிறது. உம்மை நம்பினோரின் நலனை முன்னிட்டு அது பரிவோடு தணிந்து போகிறது. எனவே அந்நேரத்திலேயே படைப்பு எல்லா வகையிலும் தன்னை மாற்றி அமைத்து கொண்டது. தேவைப்பட்டவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப எல்லாரையும் பேணி காக்கும் உமது வள்ளன்மைக்கு பணிந்தது. ஆண்டவரே, மனிதரை பேணி காப்பது நிலத்தின் விளைச்சல் அல்ல, மாறாக உமது சொல்லே உம்மை நம்பினோரை காப்பாற்றுகிறது என நீர் அன்பு கூறும் உம் மக்கள் இதனால் அறிந்து கொள்வார்கள். நெருப்பினால் எரிபடாதது காலை கதிரவனின் ஒளிக்கீற்றாலேயே வெப்பமடைந்து எளிதில் உருகிற்று. கதிரவன் எழும் முன்பே மக்கள் எழுந்து உமக்கு நன்றி கூறவும் வைகறை வேளையில் உம்மை நோக்கி மன்றாடவும் வேண்டும் என்று இதனால் உணர்த்தப்பட்டது. ஏனெனில் நன்றி கொன்றோரின் நம்பிக்கை குளிர்காலத்து உறைபனி போல் உருகிவிடும், பயனற்ற தண்ணீர் போல் ஓடிவிடும்.